ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருநெடுந்தாண்டகம் மூன்றாவது பாசுரம். திருவடிவில் கருநெடுமால் சேயனென்னும் திரேதைக்கண் வளைவுருவாய் திகழ்ந்தான் என்னும் பெருவடிவில் கடல் அமுதம் கொண்ட காலம் பெருமானை கருநீல வண்ணன் தன்னை உருவடிவத்து ஓர் உருவென்று உணரலாகா ஊழிதோர் ஊழி நின்று ஏத்தலல்லால் கருவடிவில் செங்கண்ண வண்ணன் தன்னை கட்டுரையே யார் ஒருவர் காண்கிற்பாரே. திருவடிவில் கருநெடுமால் சேயனென்னும் திரேதைக்கண் வளை உருவாய் திகழ்ந்தான் என்னும் பெருவடிவில் கடல் அமுதம் கொண்ட காலம் பெருமானைக் கருநீல வண்ணன் தன்னை உருவடிவத்து ஓர் உருவென்று உணரலாகா ஊழிதோர் ஊழி நின்று ஏத்தலல்லால் கருவடிவில் செங்கண்ண வண்ணன் தன்னை கட்டுரையை யார் ஒருவர் காண்கிற்பாரே. இந்த பாசுரத்தில் கொஞ்சம் அன்வயம் இங்கேயும் இங்கேயும் பண்ணிக்கணும் நம்ம. திருவடிவில் கருநெடுமால் விலட்சணமான அல விலட்சணமான ரொம்ப ஸ்பெஷலான வடிவங்களில் கருநெடுமால் காளமேகத்தை போன்ற நம்முடைய சுவாமி கருநெடுமால். இவன் என்ன பண்ணுவார்? விதவிதமாக காட்சியளிப்பார். இது முதல் லைன். திருவடிவில் கருநெடுமால் திரேதைக்கண் சேதன் சேயன் என்னும் திரேதாயுகத்தில் அவன் சிவந்த நிறத்தில் இருந்தான் என்றும் சொல்வார்கள். அதான் அர்த்தம். திருவடிவில் கருநெடுமால் திரேதை கண் சேயன் என்னும். அதுக்கப்புறம் பெருவடிவில் கடலமுதம் கொண்ட காலம் வளை உருவாய் திகழ்ந்தான் என்னும். பெரிய உடம்பெடுத்துண்டு இந்த கடலை கடைந்த அந்த சமயத்தில் அது கிருதயுகம். அப்போ அவன் வளை உருவாய் வெள்ளை நிறத்தில் இருந்தான் என்றும். இப்போ ரெண்டு நிறம் பேசியிருக்கார் இங்கே. என்ன பேசியிருக்கார்? கிருதயுகத்தில் வெள்ளையுகம், வெள்ளை வண்ணம். திரேதாயுகத்தில் சிவப்பு நிறத்தை பேசியிருக்கான். சாதாரணமாக எம்பெருமான் ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு நிறத்தை கொள்வான். கிருதயுகத்திலே உள்ளவர்கள் சத்துவகுணம் நிறைந்தவர்களாக இருப்பதால் சுத்தமான பால் போன்ற வெள்ளை நிறத்தை கொண்டிருப்பவன். திரேதாயுகத்தில் சிவந்த நிறத்தை கொள்வான். துவாபர யுகத்தில் பசுமை நிறத்தை கொள்வான். கலியுகத்தில் இயற்கையான நீல நிறத்தை கொள்வான் என்பது நூற்கொள்கை. இது என்ன இருக்கிற நல்லவா பர்சன்டேஜுக்கு மாதிரி எல்லாரும் நல்லவான்னா ப்ளஸ்ஸு அப்படி. அப்போ வெள்ளை நிறம் எயிட்டி பர்சன்ட் நல்லவா அப்படின்னா சிவப்பு நிறம், சிக்ஸ்டி பர்சன்ட் நல்லவான்னா பச்சை நிறம் ஃபார்ட்டி பர்சன்ட் அல்லவா அப்படின்னா ஒரு பர்சன்ட் நான் சும்மா சொல்கிறேன், கருமை நிறம். இந்த கலியுகத்தில் நல்லவார்கள் வந்து கம்மி அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஸோ ஒவ்வொரு நிலத்தி ஒவ்வொரு யுகத்திலும் ஒரு நிலம் கொள்வான். அதான் நாம் படித்தோம். திருவடிவில் கருநெடுமால் திரேதை கண் சேயன், சேயனா சிவப்பு நிறத்தை உடையவன். பெருவடிவில் கடலமுதம் கொண்டமா கொண்ட காலமான கிருதயுகத்தில் அவன் வளையுருவாய் வெள்ளை நிறத்தில் திகழ்ந்தான் என்னும். அர்த்தமாயிடுது உங்களுக்கு? இப்போ பெருமானை கருநீல வண்ணன் தன்னை, நம்முடைய பெருமானை கருநீல நிறத்தில் இருக்கும் கருநீல வண்ணத்தை உடைய அவனை கருவடிவில் செங்கண்ண வண்ணன் தன்னை, கருவடிவில் கருத்த மேனி உடையவன், சிவந்த கண்களை உடையவன் அவனை அப்படின்னு சேர்த்துக்கணும் நம்ம புரிஞ்சுக்கணும். பெருமானை கருநீல வண்ணன் தன்னை கருவடிவில் செங்கண்ண வண்ணன் தன்னை. சிம்பிளாக நம்முடைய பெருமாளை நம்ம என்ன பண்ண முடியும்? ஊழிதோறும் ஊழி நின்று ஏத்தலல்லால். நான் வந்து ஆறாவது லைனுக்கு போயிட்டேன். ஊழிதோறும் ஊழி நின்று ஏத்தலல்லால் அப்படின்னு என்ன அர்த்தம்? எப்பொழுதும் யுகம் யுகமாக அவனை துதித்தல் என்கிற காரியம், அதை தவிர்த்து நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு அர்த்தம். ஊழிதோர் ஊழி நின்று ஏத்தலல்லால், அவனை எல் யுகம் யுகமாக துதித்து கொண்டிருப்பது என்பதை தவிர ஓர் வடிவத்து ஓர் உணரென்று உணரலாக. இவன்தான், இதுதான் அவனுடைய வடிவம், இவன்தான் அவனுடைய உருவம் வண்ணம் அப்படின்னு நம்மளால் உணர முடியாது அப்படிங்கிறத சொல்கிறார். மெசேஜ் இதுதான் இந்த பாசுரத்தில். நாம் அந்த பெருமானை யுகம் யுகமாக பல பல வண்ணங்களில் அவன் காட்சி தந்தாலும் நாம் அவனை துதிப்பதை தவிர்த்து நமக்கு வேறொன்றும் தெரியாது. அவன் இப்படிப்பட்டதா, இதுதான் அவனுடைய வடிவு, இதுதான் அவனுடைய வண்ணம் என்று நம்மால் உணர முடியாது. அப்படியே கேட்கிறார் அவர். கட்டுரை யாரொருவர் காண்கிற்பாரே. கட்டுரையை யார் யார்தான் பெருமானை தன்னுடைய சுய பிரய பிரயத்தனத்தினால், சுய முயற்சியால், இதான் அர்த்தம். சுய பிரயத்தனம்னா சுய முயற்சியால் பெருமானை காண்பு காண முடியும். அவனே தன்னை காட்டி கொடுத்தால் ஒழிய நம்மால் காண முடியாது. கட்டுரையே நெஞ்சே சொல்லு, நெஞ்சுக்கிட்ட பேசுகிற இந்த பாசனம். கட்டுரையேன்னு இருக்கா, அது கட்டுரைன்னு பிடிச்சோம். கட்டுரைன்னா சொல்லுன்னு அர்த்தம். கட்டுரையே சொல்லே நீனு அப்படின்னு நெஞ்ச சொல்கிறார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். பாசுரம் அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. திருப்பி பொதுவான அர்த்தம் சொல்லிடுறேன். பெருமான் ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு வண்ணத்தில் இருப்பான். அப்படிப்பட்ட பெருமானை யுகம் யுகமாக நாம் துதித்து நிற்பதை தவிர்த்து அவன் இந்த உருவத்தோடு தான் இருக்கிறான், இந்த வண்ணத்தில் தான் இருக்கிறான் என்று நம்மால் உணரலாகாது.
அப்படிப்பட்டவனை யார்தான் தன்னுடைய சுய பிர பிரயத்தனத்தினால், சுய பிரயத்தனம்னா சுய முயற்சியால் காண்க முடியும், காண முடியும்? கட்டுரையே நெஞ்சமே நீ சொல். இதான் இந்த பாசுரத்தோட பொதுவான அர்த்தம். பாசுரம் படிக்கலாமா? திருவடிவில் கருநெடுமால் சேயன் என்னும் திரேதைக்கண் வளை உருவாய் திகழ்ந்தான் என்னும் பெருவடிவில் கடலமுதம் கொண்ட காலம் பெருமாலை கருநீல வண்ணன் தன்னை உருவடிவத்து ஓர் உருவென்று உணரலாக ஊழிதோர் ஊழி நின்று ஏத்தலல்லால் கருவடிவில் செங்கண்ண வண்ணன் தன்னை கட்டுரையே யாரொருவர் காண்கிற்பாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.